அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு கிரகம் அப்படிங்கிறது எந்த இடத்துல நிற்கிதோ, ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு கிரகம் எந்த இடத்துல நிற்கிறதோ அதோடைய அது எதை எதை தொடர்பு கொள்ளணும்னு ஒரு கணக்கு இருக்குது. அப்போ ஒருத்தருக்கு லக்கணத்தில் வந்து சூரியன் இருந்தார்னு வைங்க. லக்கணத்தில் சூரியன் இருந்தால் அவர் என்ன லக்கணமாக இருந்தாலும் என்ன ராசியாக இருந்தாலும் நாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. லக்கணத்தில் சூரியன் இருந்தால் 4ஆம் இடத்தோடு அவர் தொடர்பு கொள்வார். அதுக்கடுத்து 7ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வார், 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வார். இது எப்படின்னா, இப்போ காலபுருஷ தத்துவத்தையே எடுத்துக்கிடுவோமே. காலபுருஷ தத்துவத்தின்படி வந்து மேசம் வந்து சரலக்கணம். அந்த சரலக்கணத்தோடு தொடர்புடைய லக்கணங்கள் எது? மேசம், கடகம், துலாம், மகரம். இந்த நாலுமே வந்து எப்பயுமே சேர்ந்து அதாவது வந்து வெவ்வேறு இடங்களில் இருக்கிறது, வெவ்வேறு இடங்களில் இருக்கிறது. ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா இதோடைய செயல்பாடுகள் ஒரு ஒற்றுமை தன்மையோடு இருக்கும். இந்த லக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் லக்கணம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தோடு தொடர்பில் இருப்பார். கல்யாணமான பிறகு மனைவியோடு தொடர்பில் இருப்பார். இந்த லக்கணம் என்று சொல்லக்கூடியவர் 10ஆம் இடத்தோடும் தொடர்பில் இருப்பார். அப்போ ஒரு கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு இடத்தில் நின்றது என்று சொன்னால் அதற்கு தொடர்புடைய இன்னொரு இடத்திற்கும் அது சம்பந்தம் உண்டு. இப்போ எந்த ஒரு மனிதனுக்குமே வந்து என்ன சொன்னான்னா வந்து லக்கணத்திற்கு 1, 4, 7, 10 எந்த கிரகம் இல்லைன்னா தான் நீ அவர் வாழ்க்கையில் வந்து யோகமாக இருக்க மாட்டார். எப்படி இருந்தாலும் லக்கணத்தில் ஒரு கிரகம் இருக்கா? இல்லை. 4ல் ஒரு கிரகம் இருக்கா? இல்லை. 7ல் ஒரு கிரகம் இருக்கா? இல்லை. 10ல் ஒரு கிரகம் இல்லைன்னா தான் அவர் யோகசாலி இல்லை. அவர் யோகசாலி கிடையாது. என்ன காரணம்னா, மொத்தம் வந்து 3 விதமான கோட்பாடுகளால் வந்து ராசி தத்துவங்கள் வந்து பிரிக்கப்பட்டுள்ளது. 3 வித கோட்பாடுகளால் வந்து ராசி தத்துவங்கள் வந்து பிரிக்கப்பட்டுள்ளது. அதில் வந்து என்ன சொன்னான்னா வந்து கேந்திரம், அதுக்கடுத்து என்ன சொன்னா பணபரம், அதற்கடுத்து என்ன சொன்னால் அபோக்கிளியம் தான். அப்போ இதுதான் வாழ்க்கைக்குள்ள தத்துவம். அப்போ என்ன சொன்னான்னா சுகம், அதாவது வந்து குடும்பம் சார்ந்த விஷயங்கள் தான் 1 4 7 10. 2 5 8 11 இது பூரா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பணபரஸ்தானம். 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம் எல்லாமே வந்து பணபரம் சார்ந்த ஒரு ஆதிபத்தியம். அதற்கடுத்து அபோக்கிலியம் என்று சொல்லக்கூடிய துன்மார்க்கத்தையும் துன்பத்தையும் வந்து கொடுக்கக்கூடியது 3 6 9 12. அப்போ இதில் எந்த ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா 1 4 7 10 வந்து ஒரு கிரகம் இருந்தாலே அவர் நல்லா இருப்பார். ஏதோ ஒரு விதத்தில் அவருடைய ஜீவனங்கள், அவருடைய பிரச்சனைகள் சால்வ் பண்ணக்கூடிய லெவலில் தான் இருப்பார், இல்லாமல் இருக்க மாட்டார். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக இருக்கும், அதிலெல்லாம் பிரச்சனையெல்லாம் இருக்காது. அதுக்காக சாப்பாடு, ஒரு படுக்க உறைவிடம், கணவர் என்று சொல்லக்கூடியது, குழந்தை குட்டியெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்கான்னு சொல்ல முடியாது. அப்போ எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க, நம்மளுடைய லக்கணம் 4 7 10 ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் ராகு கேதுகளை தவிர்த்து, ஏன்னா ராகு கேதுகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது வந்து ஒரு நிழல் கிரகம். அதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா அதற்கு பவர் உண்டு இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது ஒரு பெரிய பெரிய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு வந்து என்ன சொல்கிறான்னா எப்பயுமே என்ன சொன்னான்னா கொடுத்து கெடுக்கக்கூடியவர் தான். கேது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கெடுத்து தான் கொடுப்பார். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு தெரிந்து ஒரு மேசலக்கண ஜாதகம் 4ல் ராகு 10ல் கேது, ஆனால் 7ஆம் இடத்தில் வந்து சூரியனும் புதனும். என்ன வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த 4 10 வந்து ராகு கேதுகள் இருக்கிற காரணத்தினால இந்த 7ஆம் இடத்தில் இருக்கிற சூரியனையும் புதனையும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ராகு கேதுகள் வந்து என்ன சொன்னா வேலை செய்ய விடலை, சூரியனே வேலை செய்ய விடலை. ஏன்னா சூரியன் வந்து என்ன சொல்கிறான்னா பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, சூரியன் 5 குடையவர். அப்போ 5 குடையவர் என்ன சொன்னான்னா 5 குடையவரை வந்து அந்த 5 குடையவர் நின்ற இடத்துல இருந்து வந்து என்ன சொன்னான்னா 4ஆம் இடத்துல வந்து கேது இருக்கிறதுனால பதவி என்று சொல்லக்கூடிய ஒரு உத்தியோகத்தை வந்து அவன் கொடுக்கவே மாட்டேங்கிறான்.
சரி, புதன் வந்து ஆறு குடையவர். ஏதாவது வேலைக்கு போயினாலும் பிழைக்கலாம். ஆறு குடையவர் என்பது என்ன சொன்னால் ஒரு வேலைக்கு போய் பிழைக்கிறது அப்படின்னா அந்த கே கே புதன் இருக்கிற இடத்துலேருந்து கேது இருக்கிற 4ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் நிலைக்க விட மாட்டீங்க. நீங்கள் என்ன செய்வீங்க? அப்போ எந்த ஒரு கிரகமும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு நன்றாக வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதில் ஊடால ராகு கேதுகள் வந்து சம்பந்தப்படக்கூடாது. அப்படி ராகு கேதுகள் வந்து என்ன சொன்னால் சம்பந்தப்பட்டு விட்டார்கள் என்று சொன்னால் அந்த இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அனுபவிப்பது என்பது வந்து ஒரு எட்டா கணிதான், எட்டா கணிதான். ஆனால் அதை வந்து என்ன சொன்னால் என்ன பண்ணணும்? ராகுவை கேதுவை வந்து என்ன சொன்னான்னா வந்து அவரை வந்து என்ன சொன்னான்னா வந்து வேலை செய்ய வைப்பதற்கு வந்து சரியான ஆன்மீகத்திற்கு முறையாக போனால் வந்து அள்ளி கொடுப்பார். அந்த அளவுக்கு இவங்களுக்கு போகிறதுக்கு வந்து மனோநிலை இருக்குமா என்பது கிடையாது. மனோநிலை இருக்குமா என்பது தெரியாது. சரி, கேதுவை வேலை செய்ய வேண்டும் என்று வைக்க வேண்டும் என்று சொன்னால் முன்னோர்களை வந்து முறையாக திதி கொடுக்கணும். ஆனால் அப்படி உட்கார்ந்தாலே வந்து என்ன சொன்னால் அங்கே திதி கொடுக்க விட மாட்டான், அந்த செயல்களை செய்ய விட மாட்டான். அப்போ அந்த செயல்களை வந்து யார் செய்யணும்? தகப்பன் உயிரோடு இருக்கும்போது குழந்தை செய்ய முடியாது. அப்போ இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா ராகு கேதுகள் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகங்கள் அவர்கள் 3, 6, 10, 11 உட்கார்ந்தால்தான் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்க மாட்டாங்க. மற்ற எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் அது சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா பாதரவை அனுபவிச்சுத்தான் ஆகணும் என்று சாஸ்திர விதி சொல்லுகிறது. நான் சொல்ல, இதெல்லாம் அனுபவம். நல்ல அனுபவத்தில் வந்து உங்களுக்கு எப்பயுமே நல்லா திங்க் பண்ணி திங்க் பண்ணி பேசணும். ஏன்னா எல்லாமே வந்து என்ன சொல்கிறேன், நம்ம கொடுக்குற ஒவ்வொரு வீடியோக்களும் என்ன சொல்லணும் உங்களுக்கு வந்து என்ன சொல்லணும் விளக்கமாக இருந்தால்தான். ஏன்னா இதெல்லாம் அனுபவம். 27 வருட ஒரு அனுபவம் என்பதில் வந்து என்ன சொல்கிறேன்னா எத்தனை போராட்டங்கள், எத்தனை கஷ்டங்கள், எத்தனை பிரச்சனைகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் என்ன சொல்கிறான்னா வந்து 1ஆம் இடத்தில் உட்கார்ந்தால் அது 1, 4, 7, 10 தொடர்பு கொள்ளும். அதனால் உங்களுக்கு என்ன சொன்னா ஜீவனம் சார்ந்த விஷயத்தில் எப்படியோ படி கிடைத்துவிடும். 1ஆம் இடத்துக்கு உணவு கூட படுக்க இடம், வேலைக்கு நம்ம போகலைனாலும் என்ன சொல்கிறான்னா நமக்கு யாரோ சோறு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து அந்த உட்கார்ந்துருக்கிற கிரகம் வந்து என்ன தீர்மானித்து அது யார் என்று சொல்லி பார்த்து அதை அதில் வந்து வேலையை செஞ்சு விட்டுரும். இதே மாதிரி பணபர ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடத்தில் வந்து ஒரு கிரகம் உட்கார்ந்தால், ரெண்டாம் இடத்துல போய் ஒரு கிரகம் உட்கார்ந்தால் அது எதை தொடர்பு கொள்ளும்னா, ரெண்டாம் இடத்தில் இருக்கிற கிரகம் அஞ்சாம் இடத்தை தொடர்பு கொள்ளும், எட்டாம் இடத்தை தொடர்பு கொள்ளும், 11ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளும். அப்போ ஏதோ ஒரு விதத்தில் வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நமக்கு வந்து ஒரு நிம்மதியை வந்து ஏதோ ஒன்று வந்துடும், ஏதோ ஒன்று கண்டிப்பாக வந்துடும். அதில் மாற்றமெல்லாம் கிடையவே கிடையாது. இதில் வந்து என்ன சொன்னான்னா ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், எட்டாம் இடம், 11ஆம் இடத்தில் வந்து கிரகங்கள் உட்காரவில்லை என்று சொன்னால் இவர் வந்து ஒரு போராட்டம் சார்ந்த விஷயத்தை சந்தித்து கொண்டே இருப்பார். எது என்று சொன்னால் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் எப்பயுமே 2, 5, 8, 11 என்பது என்ன சொல்கிறான்னா வந்து பணபரஸ்தானங்கள் அப்படின்னா சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கான். அப்போ அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு மூணாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால், ஆறாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால், ஒன்பதாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால், 12ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் என்ன செய்யும்? அது 4 இடத்தை தொடர்பு கொள்ளும். 3, 6, 9, 12 தொடர்பு கொள்ளும். இந்த கிரகம்தான் வந்து உங்களுக்கு இம்சையை தரும். இம்சை நாயகன் யார்? 6 6 9 6 9 12 கிரகம் உட்கார்ந்தால் கண்டிப்பாக இம்சையை கொடுக்கும். எனக்கு தெரிந்து ஒரு மேசலக்கண ஜாதகம், சந்திரன் 12. இந்த சந்திரன் 12 இருக்கும்போது என்ன சொல்கிறான்னா மூணாம் இடத்தை தொடர்பு கொள்ளுது, அதற்கடுத்து ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்ளுது, ஒன்பதாம் இடத்தையும் தொடர்பு கொள்ளும். அப்போ என்ன செய்யும்னா இந்த மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிந்தனை, ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய போராட்டம், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியம், இது அபோக்லிய ஸ்தானமாகவே எதையும் நிலையாக அனுபவிக்க விடாது. ஏன்னா சந்திரன் சார்ந்த ஒரு விஷயம் என்ன சொன்னான், சந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து என்ன சொன்னான்னா ஒரு நிலையில்லாத தடுமாறக்கூடிய சக்தியை உடையது தான் சந்திரன். இந்த சந்திரன் இருக்கின்ற இடம் வந்து என்ன சொல்றான்னா அந்த வந்து என்ன சொன்னா ஒரு நேரத்திற்கு ஒரு மனோநிலை என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த சந்திரன் நிற்கின்ற இடம் இருக்கும். அந்த சந்திரன் நிற்கின்ற இடத்தில் வந்து நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், ஒரு மனஸ்தாபம் இருக்கும், ஒரு கஷ்டம் இருக்கும்.
இதெல்லாம் உண்மைதான், அதிலெல்லாம் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. சந்திரன் நிற்கின்ற இடத்தில் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். அப்போ எல்லாருமே என்ன செய்யுங்க, உங்கள் கட்டங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய 1, 4, 7, 10 ஒரு கிரகம் இருக்கான்னு பாருங்கள். அப்போ அதை டிக் பண்ணிடலாம். உங்களுடைய 2, 5, 8, 11 ஒரு கிரகம் இருக்கான்னா அதை டிக் பண்ணிடலாம். 3, 6, 9, 12 ஒரு கிரகம் இருக்கான்னு டிக் பண்ணிடுங்க. ஓரளவு உங்களுடைய வாழ்க்கை பெரிதாக இல்லாவிட்டாலும் ஓரளவு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஜெயிச்சிருவீங்கன்னு என்ன சொல்கிறேன், வாழ்க்கையில் ஜெயிக்கிறது என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய மினிஸ்டராகவோ இல்லை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரதமர் ஜனாதிபதியாக வரணுங்கிற எண்ணமெல்லாம் வந்து நம்மளுக்கெல்லாம் மனசில் வரவே வராது. அதற்கு வந்து என்ன சொன்னால் சில அமைப்புகள் வரணும். அதற்கு அவர்களுடைய முன்னோர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கோவிலில் வந்து தொண்டு புரிஞ்சிருக்கணும். கோவிலில் வந்து தொண்டு புரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால்தான் அந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியங்கள் வந்து உங்களுக்கு ஒரு இல்லைன்னா வராது. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அதற்கெல்லாம் வந்து லட்சத்தில் ஒருவர், லட்சத்தில் ஒருவர், கோடியில் ஒருவர் தான் வந்து என்ன சொன்னால் அந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருக்கும். ஆனால் வந்து அவ்வளவு ஒரு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு இறைவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பெரிய பதவி, பெரிய அந்தஸ்து, எப்போ பார்த்தாலும் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு 20 பேர் வந்து உடன் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், போக்குவரத்து தன்மை உள்ளவர்களுக்கு ஒரு டெசர்ட் என்று சொல்லக்கூடிய, பாலைவனம் என்று சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கையில் நீக்க முடியாத ஒரு ரகசியமான வந்து ஒரு மைனஸ் இருக்கும், டெஃபினட்டாக இருக்கும். அதில் எந்த மாற்றமே கிடையாது. இன்றைக்கி நம்மளுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் வந்து ஒரு உயர்ந்த பதவியாகிய ஜனாதிபதி என்பது ஒரு உயர்ந்த பதவி. அந்த அம்மாவுடைய வாழ்க்கையுடைய பின்புலத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், தன்னுடைய வாழ்க்கையில் குழந்தைகள் ப்ளஸ் கணவர் நினைக்கிறேன், விபத்தில் வந்து அவங்க 3 உயிர்களை பலி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் படித்ததா ஞாபகம். கண்டிப்பாக பின்புலம் வந்து அந்த மாதிரி ஒரு மைனஸ் கண்டிப்பாக இருக்கிறது, இருக்கும். அப்போ அவ்வளவு உயர்ந்த பதவியில் வந்து என்ன சொன்னான்னா எவ்வளவு ராஜ உபசரணை வந்து ஒரு ராஷ்டிரபதி பவனில் வந்து இருக்கும் என்பதை கற்பனை பண்ணி பாருங்க. அவ்வளவு உயர்ந்த ஒரு பதவியில் இருக்கிறவர்களுக்கு கொஞ்ச நேரம் சாப்பிடும்போது தான் பெற்ற பிள்ளைகளையும் தன்னுடைய கணவரையும் நினைக்கும்போது சாப்பிடும்போது அந்த கண்ணீர் என்பது ஒரு சொட்டு வரத்தான் செய்யும்.
அங்கே தான் வந்து என்ன சொல்கிறான்னா, கடவுள் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுத்து ஒரு டெசர்ட் ஆஃப் ஈகத்தை வந்து ஒரு பள்ளத்தை கொடுத்துருப்பான். நம்முடைய பிரதமரை பாருங்கள், உயர்ந்த பதவி, லக்ஸுரிஸ் எல்லாமே நல்ல ஒரு பதவி. இந்திய நாட்டின் பிரதமர் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் ஒரு டீ கப் டீ போட்டு கொடுக்கறதுக்கு ஒரு வேலைக்காரர் தான் போட்டு கொடுப்பார். காரணம், வாழ்க்கையில் தன்னுடைய துணையை தியாகம் பண்ணிட்டார். துணையை தியாகம் பண்ணிட்டார். அப்போ துணையை தியாகம் பண்ணதுனால என்ன நடந்துச்சு? அவருடைய உழைப்பு, அவருடைய வந்து என்ன சொன்னான்னா வந்து பிரம்மச்சாரியம், அவருடைய உழைப்பு ப்ளஸ் பிரம்மச்சாரியம் அவருக்கு என்ன கொடுத்தது? உயர்ந்த பதவியை கொடுத்தது. இதெல்லாம் உண்மைதான். அதே மாதிரி நம்மளாம் நடைமுறை மக்கள், நம்மளுடைய நடைமுறை மக்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, நீங்கள் எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க, உங்களுடைய 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்ட கேந்திரம், பணபரம், அவோக்கிலியத்தில் ஒவ்வொன்றிலும் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் ஓரளவு உங்களால் நிம்மதியாக சந்தோஷமாக ஏதோ அன்றாட குழந்தை குட்டி ஒரு வீடு ஒரு வாசல் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் உங்களாலும் வாழ முடியும் என்பதுதான் இந்த ஜோதிடத்துடைய ஒரு விதி. எல்லாரும் எனக்கு அந்த கட்டத்தில் இல்லை, இந்த கட்டத்தில் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கே வந்து என்ன சொன்னால் 10ஆம் பாவத்தில் ஒரு கிரகமுமே இல்லை, 10ஆம் பாவத்தில் கிடையாது, 11ஆம் பாவத்தில் கிரகம் கிடையாது, 12ஆம் பாவத்தில் கிரகம் கிடையாது, 6ஆம் பாவத்தில் கிரகம் கிடையாது, 6ல் கிடையாது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து 10ல் கிடையாது, 11ல் கிடையாது, 12லையும் கிடையாது, 4 இடத்துல கிடையாது. அப்பா வந்து என்ன சொல்கிறான்னா மற்ற இடத்தில் கிரகம் இருக்கிறது, இருக்க வேண்டிய இடத்தில் லக்கணத்தில் ஒன்று இருக்கிறது, லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல ஒன்று இருக்குது, லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல இருக்குது. ஓகேவா? அப்போ லக்கணம் என்பது கேந்திரம், 2ஆம் இடம் என்பது பணபரம், 3ஆம் இடம் என்பது அவோக்கிலியம் இருக்கா? அப்போ இந்த ஜாதகர் ஏதாவது ஒரு விதத்தில் போராடினால் முன்னேறி இருப்பார் அப்படிங்கிறதுக்கு இதுதான் உதாரணம்.
முன்னேறியிருப்பார். நான்லாம் போராடி முன்னேறின ஆள் தான். அதே மாதிரி நீங்களும் என்ன சொல்கிறேன்னா, எதையுமே உங்களிடம் உங்கள் ஜாதகத்துக்குள்ளே ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்குது. அந்த இருக்கிறதை எடுத்து வந்து என்ன சொன்னேன்னா சக்ஸஸ் பண்ணணும். சக்ஸஸ் பண்ணுவது என்ன? சக்ஸஸ் பண்ணுவதுன்னா என்னது? 1 4 1 4 7 10க்கு வந்து என்ன சொன்னோம், 1 4 7 10 அப்படிங்கிறது என்ன சொன்னான்னா உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயம். 2 5 8 11 என்பது பணம் சார்ந்த விஷயம். 3 6 9 12 என்பது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த பக்கத்தில் கூடி வந்து போராட்டங்களும் இடர்பாடுகளும் பிரச்சனைகளும் வரும் என்பதை வந்து சொல்லக்கூடிய பாவம். இவ்வளோ தான் ஜோதிடம். இதான் ஜோதிடம், இதான் ஜோதிடத்தோடைய உண்மை. அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ என்ன சொன்னான்னா, ஒருத்தருக்கு லக்கணத்தில் சூரியன் அப்படின்னா இந்த சூரியனை வைத்து 4ஆம் இடத்தை விருத்தி பண்ண முடியும், 7ஆம் இடத்தை விருத்தி பண்ண முடியும், 10ஆம் இடத்தை விருத்தி பண்ண முடியும். ஏன்னா 1ஆம் இடத்தில் சூரியன் உட்காந்துட்டார். அப்போ 1 4 7 10 வந்து இவர்கள் விருத்தி பண்ணுவதற்கு யாரை பிடிச்சிடணும் அப்படின்னா வந்து சூரியனை பிடிச்சிடணும். சரி, 2ஆம் இடத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து புதன் இருக்கார். 2ஆம் இடத்துல புதன் இருக்காருன்னு வைங்களேன். சூரியனுக்கு அடுத்த கட்டத்தில் புதன் இருக்கார், ரிஷபத்தில் இருக்கார். அப்போ இந்த பணபரஸ்தானத்தை வந்து என்ன சொன்னான்னா சக்ஸஸ் பண்ணணும்ல. பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2 5 8 11க்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து வேலை செய்ய வைப்பதற்கு புதனை பிடித்தாலே 2 5 8 11 வேலை செஞ்சிடும். சரி, 3ஆம் இடத்துல வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து கிரகம் இல்லை. 4ஆம் இடத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, 5ஆம் இடத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா முதல்ல 2 கிரகம் இருக்குது. அப்போ 6ஆம் இடத்துல எதுவும் கிரகம் இருக்கா? இல்லை. 7ஆம் இடத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, 8ஆம் இடத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அப்போ 9ஆம் இடத்துல ஏதாவது கிரகம் இருக்கா? இல்லை. 10ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பற்றி கவலை கிடையாது. ஆனால் 12ஆம் இடத்தில் ஏதாவது கிரகம் இருக்கா? இருக்குது. அப்போ அந்த அபோக்லிய ஸ்தானம் என்பது, அபோக்லிய ஸ்தானம் என்பது என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் அபோக்லிய ஸ்தானம் வந்து துன்மார்க்கத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிற. 3ஆம் இடம் என்பது சிந்தனை, 6ஆம் இடம் என்பது உபஜயஸ்தானம், 9ஆம் இடம் என்பது என்ன சொன்னால் ஒரு பாக்கியம், 12ஆம் இடம் என்பது ஒரு அயனசயன போகஸ்தானம், அபோக்லியஸ்தானம். எப்பயுமே 3ஆம் இடத்துல வந்து தப்பான சிந்தனை பண்ணிட்டா வந்து என்ன சொன்னான்னா ஒரு மைனஸ் வரும்ல.
தப்பான சிந்தனை பண்ணிட்டு வந்து ஒரு சிந்தனை பண்ணிங்கன்னா அதுக்கு தான் அவன் அபோக்கிலியஸ்தானம்னு சொன்னான். மூணாம் இடம் என்பது என்ன எதுக்கு அபோக்கிலியஸ்தானம்னு சொன்னான்? நம்மளுடைய சிந்தனையும் பார்வைகளும் சிறப்பாக இருந்தால் நன்றாக இருக்கும், இல்லைன்னா அபோக்கிலியமாயிரும். ஆறாம் இடத்துல வந்து எதிரி நமக்கு ஒரு பலம் இருக்குன்னா வந்து எதிரியை வந்து வீழ்த்துவதற்கு நீங்கள் குறுக்கு வழியில் போனீர்கள் என்று சொன்னால் அங்கே உங்களுக்கு பிரச்சனை வரும். ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியம். பாக்கியம் என்பது என்ன? இந்த பாக்கியம் என்பது அமிர்தம் மாதிரி. அமிர்தத்தை அதிகமாக கொடுத்தால் விஷம். இதில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, ஒன்பதாம் இடம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து அபோக்கிலியம் என்று சொன்னால் அந்த இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்ததுன்னா தந்தையும் மகனுக்கு வந்து என்ன ஏதாவது ஒரு போராட்டத்தையும் பிரச்சனையும் இழுத்து விட்டுருவோம். ஒன்பதாம் இடத்தில் கிரகம் இருந்தால் வந்து என்ன சொன்னால் தந்தைக்கும் மகனுக்கும் ஒரு போராட்டங்கள் கண்டிப்பாக இருக்கும். மூணாம் இடத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் சகோதரனுக்கும் நமக்கும் ஒரு போராட்டம் இருக்கும். ஆறாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் என்ன சொன்னான்னா எங்கேயோ எதிரிக்கு நமக்கு ஒரு வந்து போராட்டம் இருக்கும். 12ஆம் இடத்தில் 12ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தது என்று சொன்னால் அங்கே என்ன நடக்கும் என்று சொன்னால் நம்மளை வந்து அந்த கிரகம் என்ன சொன்னாலும் ஒழுக்கமாக இருக்க விடாது, டெஃபினட்டாக இருக்க விடாது. அபோக்கிலியம் அபோக்கிலியம் தான். அப்போ அங்கே அதனால தான் பிரச்சனை வருது. அபோக்கிலியம் என்ன சொல்லுகிறது? பிரச்சனைக்கு காரணம் என்பது உன்னுடைய சிந்தனை ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறான்னா உன்னுடைய ஆறாம் பாவத்தில் இருக்கின்ற ஒரு வெறித்தனம், ஒன்பதாம் பாவத்தில் இருக்கின்ற வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முன்னோர்களை மதிக்காத தன்மை, 12ஆம் இடம் என்பது நம்முடைய கேரக்டர். இத்தனையிலே வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம கவனமாக இருக்கணும். அபோக்கிலிய ஸ்தானத்தின் மூலமாகத்தான் உங்களுடைய மூணாம் இடம், ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம், 12ஆம் இடத்தின் மூலமாகத்தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். அது உயிர் போகக்கூடிய லெவலில் இருக்கும். சாதாரணமாக நீங்கள் என்ன சொன்னா உங்களுடைய லக்கணத்திற்கு மூணாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ இருந்து கிரக திசை நடத்தினால் அந்த கிரகத்திற்குண்டான சாரத்தில் வந்து என்ன சொன்னான ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருந்து திசை நடத்தினால் உயிர் பத்திரம், உயிர் பத்திரம். மூணாம் இடம் என்பது எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடம். மூணாம் இடம் என்பது எட்டாம் இடத்திற்கு எட்டாம் இடம். அப்போ கவனமாக இருக்கணும். எட்டாம் இடத்திற்கு அது மூணாம் இடமாக வந்துடும். மூணாம் இடத்திற்கு வந்து அது ஆறாம் இடமாக வரும். அப்போ நம்ம வந்து அதில் கவனமாக இருக்கணும். அதனால் எல்லா மனிதரும் நாம் வந்து ஜாதக கட்டத்தை வந்து ரொம்ப அலசி ஆராய தெரிந்து கொண்டால் இத்தனை விஷயங்களும் நம்ம சக்ஸஸ் ஆயிடுவோம். அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய 1, 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய 4 கேந்திரங்கள் சிறப்பாக இருப்பதற்கு என்ன செய்யணும்னா சக்தி வழிபாடு பண்ணணும். சக்தி வழிபாடு பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 2, 5, 8, 11 நன்றாக இருப்பதற்கு சிவ வழிபாடு பண்ணணும். சிவ வழிபாடு பண்ணணும். ஓகேவா? நம்மளுடைய 3, 6, 9, 12 பாவங்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சித்தர்கள் வழிபாடும் குரு சித்தர்கள் வழிபாடு பண்ணணும். சித்தர்கள் வழிபாடு பண்ணினால் உலகத்தில் இருக்கிற அத்தனை கர்ம வினைகளையும் வந்து சீராக்கி வந்து உங்களை நேர்வழிப்படுத்தக்கூடிய சக்தி குரு என்று சொல்லக்கூடிய அந்த சித்தர் புருஷர்களுக்கு மட்டுமே உண்டு. உங்களுடைய கேந்திரங்கள் நன்றாக இருப்பதற்கு சக்தி வாய்ந்த பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய பணபரஸ்தானம் நன்றாக இருப்பதற்கு சிவ வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய அவோக்கலிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த போராட்டத்தை கொடுக்கக்கூடிய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அந்த இதில் பிரச்சனை வராமல் இருப்பதற்கு ஏதாவது ஒரு சித்த புருஷர்களை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்களுடைய நாமத்தை, உங்களுக்கு சங்கடம் வருகிறது என்று சொன்னால் உங்களுடைய நட்சத்திரத்தில் பிறந்த சித்தரை நீங்கள் மனமாற தொழுங்கள், கூப்பிடுங்கள், வணங்குங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் எல்லாத்துக்கும் தலைமைக்குரிய ஒருத்தன் இருக்கிறான், அகத்தியன். அகத்திய தேவா போற்றி, அகத்திய தேவா போற்றி, அகத்திய தேவா போற்றி என்று 108 முறை சொல்லுங்கள். அகத்தியர் பிறந்தது ஆயில்ய நட்சத்திரம். எத்தனை எதிரியுமே என்ன சொல்றான்னா அந்த அப்படியே வந்து உடைபட்டு போய் விடுவான். எத்தனை எதிரியாக இருந்தாலும் ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்த அந்த மகானை நினைத்து விட்டால் 100% என்ன எதிரியை கொன்னே விடுவார். ஏன்னா அகத்தியர் மேல் நீங்கள் எவ்வளவு பிரியம் வைத்திருக்கிறீர்களோ சிறப்பாக இருப்பீர்கள். இதுதான் ஜோதிடத்துடைய உண்மை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.